நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நம்ம வீடு எப்பொழுதுமே செல்வ செழிப்பாக மகாலட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி நிறைந்திருக்கும் வீடாகவே நம்ம வீடு இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசை, விருப்பம். அப்படி நம்ம வீடு மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த வீடாக இருக்கணும்னா சில பொருட்கள், தரித்திரியம் தரக்கூடிய தரித்திரியம் நிறைந்த பொருட்கள் நமக்கே தெரியாமல் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் இருந்ததுன்னா செல்வம் அப்படிங்கிறது, மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது கிடைப்பது கொஞ்சம் சிரமம். அப்படிங்கிறதுனால தான் இந்த பொருட்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பொருட்கள், அதிலும் குறிப்பாக ஐந்து முக்கியமான பொருட்கள் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அதை வெளியில் எடுத்து போட்டுடலாம். நம்ம வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி குடியிருப்பதற்கான வாய்ப்பை நமக்கு கொடுக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லார் வீட்டிலுமே பொதுவாக பல பேர் வீட்டில் பார்த்துருப்போம், வீட்டில் இருக்கிற ஆளுகளுக்கு காலுக்கு செருப்பு அப்படிங்கிறது பேரில் ஒரு ஜோடி செருப்பு இருந்தாவே போதும். ஆனால் தேவைக்கு அதிகமாக அதிலுமே கிழிந்து போன, பிஞ்சு போன, ஃபேடாய் போன பல செருப்புகள் அடுக்கடுக்காக வீட்டில் ஷூ ஸ்டாண்ட்லையும் செப்பல் ஸ்டாண்ட்லையும் வச்சுருக்கதை நம்ம பல பேர் வீட்டில் பார்த்துருப்போம். அதை தூக்கி போட மனதும் இல்லாமல் என்னைக்காவது பயன்படும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு நைந்து போன செருப்புகள், ஷூக்கள் இந்த மாதிரி விஷயங்களை வீட்டில் வைத்திருப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். உபயோகமே இல்லாத காலணிகள் வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது துரதிருஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு செயலாகவே இருக்கும். அதனால் நமக்கு தேவைப்படும் காலணிகள், பயன்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய காலணிகளை வீட்டிலிருந்து வைத்துவிட்டு மற்ற காலணிகளை வீட்டிலிருந்து தூக்கி எறிந்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுது. இரண்டாவது மிக மிக முக்கியமான விஷயம், நம் வீட்டை தூய்மைப்படுத்தும். எப்பொழுதுமே நறுமணம் இருக்கும் வீட்டில், சுத்தமாக இருக்கும் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிவாங்க அப்படிங்கிறது ரொம்பவே உண்மை. அப்படி வீட்டை சுத்தமாகவும் நறுமணமாகவும் வைத்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பொருட்களில் ஒரு பொருள் தான் இந்த துடைப்பம். துடைப்பம் அப்படிங்கிறது புதிய துடைப்பம் வாங்கி அடுக்கி வைத்திருந்தாலும் கூட அந்த பழைய துடைப்பத்தை தூக்கி போட சில பேருக்கு மனசே வராது. வெளியில் கூட்டிக்கலாம், மாடியை கூட்டிக்கலாம் அப்படிங்கிற பேரில் தேய்ந்து போன துடைப்பத்தை வீட்டில் வைத்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது வீட்டிற்கு துரதிருஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. தரித்திரத்தையும் உண்டாக்கும் இந்த செயலை மாற்றி விடுவது, அதாவது புது துடைப்பம் வாங்கின பிறகு பழைய துடைப்பத்தை வீட்டிலிருந்து தூக்கி எறிந்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு செயலாக பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, சில பேர் வீட்டில் ஃபேன் போட்டாலே மூளைக்கு மூளை முடிகள், அதாவது தலையிலிருந்து விழுந்த மு முடிகள் அப்படிங்கிறது அங்கங்கே சுற்றி கொண்டே இருக்கும். இந்த மாதிரி தலைமுடி வீட்டில் சுற்றினாலே அந்த வீட்டில் தரித்திரியம் குடிக்கொள்ளும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. முடிந்தவரை வெளியில் போய் தலை சீவலாம். அப்படி வீட்டுக்குள்ளே தான் சூ சீவும் சூழ்நிலை வந்தாலும் கூட முடியை முடிந்த அளவு எடுத்து வேஸ்ட் பாக்ஸில் போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாழும் வீட்டில் முடி சுற்றுவது, அதுவும் கார்னர் கார்னராக முடி சுற்றுவது அப்படிங்கிறது தரித்திரியத்தை கொண்டு வரும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் அதிகமாகவே பயன்படுத்தும் மிக மிக முக்கியமான பொருளில் ஒன்றாக பார்க்கப்படுவது தான் இந்த மிதியடி. மிதியடி அப்படிங்கிறது எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது பழைய மிதியடிகளை தூக்கி போட்டுவிட்டு புதிய முதிய மிதியடிகளை மாற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. கிழிந்த நிலையில் இருக்கக்கூடிய மிதியடிகளை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். வாங்கினோன்னா கூட அதை தூக்கி போட மனசு இல்லாமல் கிழிந்து போன நைந்து போன இருக்கும் மிதியடிகளை பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு செயலாக பார்க்கப்படுது. அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா, கடைசி விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் மாட்டி இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அது இறைவனின் படமாக இருக்கட்டும், நம் குடும்பத்திற் படமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கும் தூசுகளை அப்பப்போது அகற்றிவிட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அப்படியே தூசு படிய விட்டோன்னா தரித்திரியம் அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. இந்த வீட்டில் இருக்கும் புகைப்படங்களில் இருக்கும் தூசை அகற்றிவிட்டு அதை நல்லா சுத்தமாக ஈர துணியை வைத்து துடைத்து அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த ஐந்து விஷயங்கள் நம் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் அதை நீக்கிவிட்டு வீட்டை சுத்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும் வீடாக நாம் மாற்றிக்கொண்டு மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்கும் அந்த வீடாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எப்பொழுதும் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். பாய்.